அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆடி மாத பலன்களில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா எதையுமே வந்து அவங்க வந்து பணம் அப்படிங்கிறத விட மதிப்பு மரியாதை கௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னாலே சிம்மம் தான். சிங்கத்துக்கு அதிபதி இல்லைங்களா? சூரியனுடைய அமைப்பு அப்படிங்கும்போது இந்த மாதம் முழுவதும் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள், வேலை ரீதியாக மாறுறது, இல்லை வெளியூர் போகிறது, இது மாதிரியான செயல்பாடுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக பண்ணலாம் அப்படின்றது தான். ரெண்டாவது, சற்று அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு ஆதாயமான அலைச்சலாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குங்க. வருமான ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சமநிலையாக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்றது தான். குடும்ப உறவுகளால் நல்ல ஒரு இணக்கத்தையும் அவங்களுடைய சப்போர்ட்டும் கிடைக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னே சொல்லலாங்க. இளைய சகோதர ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது நீங்கள் எந்த காரியம் செய்யறதா இருந்தாலும் அவங்களை கூட்டிகிட்டு போகும்போது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். நீங்கள் நினைச்சதையே அவங்க நினைப்பாங்கன்ற மாதிரி ஒரு ஒத்துமை இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் லாபகரத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்களுடைய எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடி வரக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தான். இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பொதுவாக ஆன்மீகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான மாதம் இல்லையா? இந்த சிம்ம ராசி சம்பந்தப்பட்டவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியாதிபதி கடக வீட்டில் இருக்கிறதுனால சிவ வழிபாடு உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வேலை ரீதியான மன உளைச்சலை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. குடும்ப உறவுகளால் ஒத்துமையும் கணவன் மனைவி இடையே பரஸ்பரமான அன்பு பெருகக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உண்டுன்னே சொல்லலாங்க. சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் கட்டாயம் கவனமாக நிதானமாக செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கு. தேவையில்லாத மன உளைச்சல்கள் அவமானங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருங்க. அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நிதானம் தேவை அப்படின்ற ஒரு விஷயத்தை எதிர்பாராத லாபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்றது தான். இந்த மாதம் இறைவனின் அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கு. அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா கோயில் குளங்கள் சென்று வருவது, அதே மாதிரி போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இப்போ கோயிலுக்கு போகணும்னு பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு அப்படி தடையாகக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். இந்த முறையை போலினாலும் கண்டிப்பாக ஒரு முறை போயிட்டு வந்துடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவங்க விஷயத்தை தலையிடாமல் இருந்தாலே போதுமான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது தான். இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது சிறப்பான காலகட்டங்கள் அப்படின்னே சொல்லலாங்க. அதே மாதிரி உறவுகள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா மூத்த உறவுகளால் ஆதாயமான ஒரு இணக்கத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆடி பெருக்கு வருது இல்லைங்களா, அந்த காலகட்டங்களை தாராளமாக பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சேமிப்பு தன்மை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உருவும் அப்படின்றது தான். பணம் பொருளாக மாறக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஞாபக சக்தியும் நல்ல அமைப்பையும் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதே மாதிரி கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்க, ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டு வேலை பார்க்குறவங்க, அவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதம் எதிர்பாராத லாபத்தை சந்திக்கும். ஆனாலும் கூட பிளான் பண்ணி செஞ்சாங்க அப்படின்னா அதில் அவங்களுக்கு ஒரு சில சறுக்களை சந்திக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலையை உருவாக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் உறவுகளால் மேன்மையான மாதமாக இருக்கும். குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நிதானமாக செயல்படணும் அப்படின்றது தாங்க. ஏன்னா பணம் சார்ந்த விஷயத்துல மன உளைச்சலை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். புதுவித நபர்களை இந்த மாதம் நீங்கள் சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதன் ரீதியாக லாபத்தை சந்திப்பீங்க அப்படின்றதும் இருக்குதுங்க. இந்த சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதை செய்து முடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வைராக்கியமாக செயல்படக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது அதீதமாகவே இருக்கு அப்படின்றது தான். இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வர்றது, இது மாதிரியான ஒரு சூழல் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி இந்த மாதம் அற்புதமான மாதம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.